மருமகளான ரோஜா வீட்லயே சாஃப்ட்வேர் வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு நல்லபடியா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவளோட மாமியார் ரொம்ப வயிறு வலியால அவஸ்தைப்பட்டுக்கிட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. இத பார்த்த ரோஜா மாமியார ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அவளோட புருஷனுக்கு ஃபோன் பண்ணி, ஏங்க அம்மாவுக்கு வயிறு வலி அதிகமானதுனால நான் அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்து சேர்த்திருக்கேன், நீங்க சீக்கிரமா வாங்க, லொகேஷனை உங்களுக்கு ஷேர் பண்ணிருக்கேன். புருஷனான வினய் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு பொண்டாட்டி ஷேர் பண்ண லொகேஷனுக்கு வந்துட்டான். ரோஜா, அம்மா எப்படி இருக்காங்க? டாக்டர் என்ன சொன்னாங்க? டாக்டர் இன்னும் ரூம்ல இருந்து வெளியே வரலங்க, டாக்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் விஷயம் என்னன்னு தெரியும். இப்படி அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. அப்பாவுக்கு விஷயத்த சொன்னியா? மாமா கொஞ்சம் டென்ஷன் படுவாங்கங்க, அவர்கிட்ட விஷயத்த சொல்லாதீங்க, அதுக்கு தான் நானும் சொல்லல. அதுக்கு வினய் கூட சரின்னு ஒத்துக்கிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் டாக்டர் ரூம்ல இருந்து வெளியே வந்தாங்க. இங்க பாருங்க, அவங்க உங்க அத்தைன்னு சொன்னீங்கல்ல, அவங்க எடுத்திருக்கிற சாப்பாட்டுல ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு. நீங்க சாப்பிடுற ஃபுட்டுல கெமிக்கல் அதிகமானா இப்படிதான் ஆகும். அதனாலதான் organic ஃபுட்டை சாப்பிடுங்க, அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. organic ஃபுட்டை சாப்பிட்டா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. மத்தபடி எந்த தொந்தரவும் இல்ல. நான் மெடிசனை எழுதி கொடுக்கறேன், அதை மட்டும் நேரத்துக்கு சரியா கொடுத்துருங்க. ரோஜா அதுக்கு சரின்னு சொன்னா. இப்படி டாக்டர் கொடுத்த மெடிசனை எடுத்துக்கிட்டு எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. அம்மா ரோஜா, டாக்டர் எனக்கு என்னம்மா சொன்னாங்க? ஒண்ணு இல்லங்கத்த, organic ஃபுட்டை தான் சாப்பிட சொன்னாங்க. அத்தை, இப்பத்துக்கு காய்கறி எல்லாமே எங்க ஊர்ல இருந்து நான் வர வைக்கிறேன், அதுக்கப்புறம் ஏதாவது ஒண்ணு யோசிக்கிறேனா. அதுக்கு அவங்க கூட சரின்னு சொன்னாங்க. மறுநாளே அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி organic ஃப்ரூட்ஸ் மட்டும் இல்லாம விதைங்களையும் கொண்டு வர சொன்னா. அதுக்கப்புறம் அவளோட மொட்டை மாடியிலேயே organic விதைய கொண்டு வர சொல்லி அவளே காய்கறிய விளைவிக்க ஆரம்பிச்சா. இப்படி காய்கறி விளைஞ்சதுக்கு அப்புறம் அந்த காய்கறிய பிரிச்சு சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் எல்லாரும் கொஞ்ச நாள்லயே அவங்களுக்குள்ள ஆன மாற்றத்தையும் பார்த்தா. அப்போ அவ, உண்மையிலேயே இந்த organic காய்கறிய சாப்பிடுறதுனால எல்லாரும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஆக்டிவா இருக்காங்க. பரவாயில்லையே, எங்க அத்தை ரொம்ப நல்லா இருக்காங்க. இது எல்லாமே இந்த organic காய்கறினாலதான். வெளியில வாங்குற காய்கறிங்க ரொம்ப கெமிக்கலா இருக்கிறதுனால தான் உடம்புக்கு கேடு வருது. இதற்காக புதுசா ஏதாவது நான் யோசிச்சே ஆகணும் அப்படின்னு யோசிச்சு தன்னோட புருஷங்கிட்ட போய், ஏங்க நம்ம காய்கறிய சின்ன சின்ன பாட்ல வீட்டுக்கு மேல வளர்க்காம வேற எப்படி வளர்க்கலாம்? நம்ம உனக்கு தேவைன்னா கொஞ்சம் லேண்டை வாங்கி அங்க organic காய்கறியை வளர்த்தா எப்படி இருக்கும்? சரிங்க, நீங்க சொன்ன மாதிரி நம்ம கொஞ்சம் நிலத்தை வாங்கி அங்க organic காய்கறிய விளைவிக்கலாம். நம்ம வீட்டுக்கு நம்ம அக்கம் பக்கம் இருக்கிற வீட்டுங்களுக்கு காய்கறிய வியாபாரம் செய்யலாம்.
அதுக்காக அவ புருஷன் ஒத்துக்கிட்டதுனால அவ சரின்னு சொல்லி கொஞ்சம் இடத்த வாங்குறதுக்காக புருஷன் கூட சேர்ந்து வெளியில போனா. இப்படி ஒரு இடத்த வாங்கி அங்க காய்கறிய விளைவிக்க ஆரம்பிச்சா மருமக. இப்படி அவளே organic காய்கறிய வளர்த்து அக்கம் பக்கம் இருக்கிற ஜனங்களுக்கு கூட இலவசமா கொடுத்தா. இப்படி காய்கறி ரொம்ப நல்லா டேஸ்டா இருந்ததுனால அவகிட்ட இருந்து ஃப்ரீயா வாங்கிட்டு போன ஜனங்க கூட எப்படி காய்கறிய விளைவிக்கிறீங்கன்னு கேட்க வந்தாங்க. அம்மா ரோஜா, organic காய்கறிய உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போனல ரொம்ப ருசியா இருக்கு. இதுக்கப்புறம் உங்ககிட்ட நாங்க காசை கொடுத்தே வாங்கிக்கிறோம். ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கும் ஃப்ரீயா ஒன்னும் வரலல. நீங்க ரொம்ப நல்ல விதமா காய்கறிய விளைவிச்சு எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நீங்க யோசிக்கும் போது நாங்களும் உங்களுக்கு உதவியா இருக்கணும்னு கண்டிப்பா யோசிக்க மாட்டோமா என்ன? அந்த வார்த்தையை கேட்டு ரோஜா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, கண்டிப்பாங்க, நீங்களே இவ்வளோ நல்ல விதமா சொல்லும்போது நாங்க வேண்டான்னு சொல்லுவோமா? சரி, உங்களுக்கு என்னென்ன காய்கறி வேணும்னு முதல்லயே சொல்லிடுங்க, நாங்க எடுத்து வச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி காந்தம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படி காந்தம்மாவை பார்த்து மத்த ஜனங்க கூட காய்கறியை வாங்கலாம் அப்படின்னு ரோஜா கிட்டே வந்தாங்க. இந்த விஷயம் மத்தவங்களுக்கும் தெரிஞ்சு காய்கறி விக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சு அவங்க ரோஜா எப்படி எல்லா கஸ்டமரை இழுத்து போட்டுக்கிறான்னு ரோஜா கிட்டயே சண்டைக்கு வந்தாங்க. அப்ப ரோஜா, இங்க பாருங்க, உங்க வியாபாரம் நஷ்டமாகணும்னு நான் எப்பவுமே யோசிக்கல. நான் நல்ல விதமா காய்கறியை விளைவிக்கணும் அப்படின்னு தான் செய்யறேன். ஏன் நீங்களும் இந்த வேலையை செய்யக்கூடாது? நிறைய ஜனங்க வந்து என்கிட்டயே காய்கறிய கேக்குறாங்க. ஆனா என்கிட்ட அவ்வளோ காய்கறி இல்லையே. நீங்களும் கூட ஆர்கானிக்கா காய்கறிய விளைவிச்சீங்கன்னா உங்களுக்கும் நிறைய லாபம் வரும்ல. அது மட்டும் இல்லாம எல்லாரோட ஹெல்த்தும் நல்லா இருக்கும். கொஞ்சம் யோசிங்க. அப்போ அங்க வந்த வியாபாரிங்க கூட, இந்த பொண்ணு சொல்றது கூட உண்மைதானே, நம்ம யாரோ விளைவிச்ச காய்கறிய அதிக காசு கொடுத்து வாங்கிட்டு வர்றதுக்கு நம்மளே குறைவான செலவுல காய்கறியை விளைவிச்சா நம்மளுக்கு ஒரு ரூபா லாபம் தானே வரும். நீ சொல்றது சரிதான் ரங்கம்மா, நம்மளும் இதே மாதிரி செய்யலாம். மத்தவங்கள பத்தி நம்மளுக்கு என்ன கவலை, நம்ம ஆர்கானிக்கா விளைவிக்கலாம். அதுக்கு வந்த வியாபாரிங்க சரின்னு ரோஜா கிட்டயே சொன்னாங்க. இப்படி அடுத்து வர வியாபாரிங்க கூட இப்படியே யோசிச்சாங்க. இப்படி அந்தந்த ஜனங்க அவங்கவுங்க நிலத்துல organic காய்கறிய விளைவிக்க பார்த்தாங்க. இப்படி ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் organic காய்கறிய விளைக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ரோஜாவோட organic பிராண்ட் அப்படின்னு காய்கறிய விளைவிக்கலாம் அப்படின்னு அதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. ரோஜா, நீயே இந்த காய்கறிய விளைவிக்கிறல, அதனால நீயே ஒரு வெப்சைட்டை ஓபன் பண்ணு, அப்படியே ஒரு அப்ளிகேஷன் கூட போட்டுரு. உனக்கு காய்கறிய காய்கறிய டெலிவரி பண்றதுக்காக ஒரு டெலிவரி பாய கூட வர சொல்றேன். நம்ம இந்த ஜனங்களோட ஹெல்த்துக்காக இந்த பிசினஸ ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்க, ஜனங்களோட ஆரோக்கியத்துக்காக நான் ஒரு வெப்சைட் ஓபன் பண்ணி ஒரு அப்ளிகேஷனும் போட்டு விடுறேன். இப்படி நம்ம வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ரோஜா கூட இதுக்கு ஒத்துக்கிட்டா. இப்படி கொஞ்ச நாள்லயே ரோஜா ஒரு வெப்சைட்டை ஓபன் பண்ணி அப்ளிகேஷனும் போட்டு விட்டு சொந்தமா சர்வரை கூட மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தா. இப்படி முதல்ல வெப்சைட் அப்ளிகேஷன் அப்படின்னு அவங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்படி அவஸ்தைப்பட்டா கூட அவங்க வியாபாரத்தை ஆரம்பிக்கணும்னு முடிவெடுத்தாங்க. நம்ம அதிகமா காசு செலவு பண்ணி இந்த வெப்சைட் அப்ளிகேஷனை ஓபன் பண்ணி வச்சிருக்கோம். ஆனா யாரு கூட இதுல எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவே இல்லை. இருந்தாலும் பரவாயில்லங்க, நம்ம ஜனங்களுக்காக இந்த பிசினஸ கண்டிப்பா செய்யலாங்க. நம்ம தனியா எதுக்காக ஆட்ஸ் போடணும்? நம்ம சோஷியல் மீடியாவுல இந்த ஆடை போடலாம், அதுவே நல்லா ரன் ஆகுமே. அதுக்கு அவ சரின்னு சொன்னா. இப்படி ஆடை கூட போடுறதுக்கு ஆரம்பிச்சாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே ஜனங்க கூட அந்த ஆடை பார்த்து காய்கறி வேணும் அப்படின்னு சொன்னாங்க. இதனால டெலிவரி பாய கூட வேலைக்கு வச்சாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. அப்ப இருக்கிற நிலத்தோட மறுபடியும் இன்னும் கொஞ்சம் இடத்த அவங்க வாடகைக்கு வாங்கி காய்கறிய விளைவிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி கொஞ்சம் பேரு அவங்க கிட்ட வந்து ஹோல்சேல்ல காய்கறிய கூட வாங்கிட்டு போய் அவங்களே சொந்தமா organic காய்கறிய விற்க ஆரம்பிச்சாங்க. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி நாட்கள் போக போக எல்லா பக்கமும் ரோஜாவோட organic காய்கறி ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. எல்லா பக்கமும் ரோஜாவோட ஆடு தான் போய்கிட்டு இருந்தது. அத பார்த்து ரோஜா ரொம்ப சந்தோஷப்பட்டா. நம்மளோட இந்த organic காய்கறி தமிழ்நாட்டுல மட்டும்தான் போய்கிட்டு இருக்கு. நாடு முழுக்க நம்மளோட organic காய்கறி போகணும் அப்படின்னா நம்ம சில இடத்துல பிரான்ச்சஸ கூட ஓபன் பண்ணணும். என்ன சொல்ற? நல்ல யோசனைங்க, அப்படியே செய்யலாம். இப்படி அவங்க சில இடத்துல சில பிரான்ச்சுங்களை கூட ஓபன் பண்ணாங்க. இப்படி எல்லா இடத்துலயும் ரோஜாவோட அப்ளிகேஷன் ரன் ஆகிக்கிட்டு இருந்தது. இப்படி அவங்களோட பிசினஸ் நாட்களுக்கு நாட்கள் அதிகமாகி அவங்களுக்கு நல்ல லாபம் கூட வந்துகிட்டு இருந்தது. இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட கவர்மெண்ட் அவளுக்கு அவார்டு கொடுக்கலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாங்க. ரோஜாவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு அவளோட குடும்பத்தார்கிட்ட கூட சொல்லி ஷேர் பண்ணிக்கிட்டா. எங்க இந்த கவர்மெண்ட் எனக்கு ஃபுட் விஷயத்துல ஒரு அவார்டை கொடுக்க போறாங்களாங்க. ஜனங்க கெமிக்கல் காய்கறி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம யோசிச்சு அவங்களுக்காக நல்ல விதமா organic காய்கறிய விளைவிச்சு கொடுத்தேன்ல, அதுக்காக கவர்மெண்ட் என்னை பார்த்து பாராட்டி எனக்கு ஒரு அவார்டை கொடுக்க போறாங்களா. அந்த வார்த்தையை கேட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அத்தை, இது எல்லாமே உங்களால தான் நடந்தது. அத்தை, எனக்கு இந்த யோசனை வர்றதுக்கு காரணமே உங்களோட ஹெல்த் தான். உங்க ஹெல்த் அன்னைக்கு பாழானதுக்கு காரணம் தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அத்தை. இது உங்களால தான் நடந்தது. இந்த வெற்றிக்கு பின்னாடி உங்க புள்ள கூட இருக்காரு அப்படின்னு மாமியாருக்கு நன்றி சொன்னா. இப்படி ரெண்டு நாள்ல ரோஜாவுக்கு அவார்டு கொடுக்கறத டிவில ப்ரோக்ராம் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ரோஜா ஒரு நல்ல இடத்துக்கு போனா.
இப்படி ஒரு சின்ன விஷயத்த ஆரம்பிச்சு அவ இவ்ளோ பெரிய மட்டத்துக்கு வளர்ந்துட்டா. நம்மளும் இதே மாதிரி கெமிக்கல் கலப்படம் இல்லாத மாதிரி organic ஃபுட்டை விளைவிச்சு நம்மளும் நம்ம ஹெல்த்தை காப்பாத்திக்கலாம். இந்த மாதிரி நல்ல ஸ்டோரிக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அம்மாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ஜானகி லக்ஷ்மி அப்படின்னு மாமியார் மருமக ரெண்டு பேரும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா ஒத்துமையா அந்யோன்யமா அம்மா பொண்ணு மாதிரி இருந்தாங்க. ஒரு நாள் ஜானகி அம்மா வெளியே வராண்டால உக்காந்துருந்தாங்க. லக்ஷ்மி காஃபி கொண்டு வந்து கொடுத்தா. அத்தை, என்னங்கத்த இங்க உக்காந்துருக்கீங்க? காத்து நல்லா வருதா? இந்தாங்க காஃபி குடிங்க. இங்க காத்து நல்லா அடிக்குதுமா, அதனாலதான் இங்க வந்து உக்காந்துருக்கேன். நீ எந்திரிச்சிட்டியா? அத்தை, வேலையெல்லாம் முடிஞ்சது. காஃபி கொண்டு வந்த உங்களுக்காக எப்படி இருக்கு? அம்மா லக்ஷ்மி, காஃபி அமிர்த மாதிரி இருக்கு. உன் கையால எது செஞ்சு கொடுத்தாலும் நல்லா தானே இருக்கும். அத்தை, எனக்கு கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் உள்ள போய் வேலை செய்யறேன். சரிம்மா, நீ போய் உன் வேலையை பாரு. எனக்கு இங்க உக்காந்தா நல்லா சில்லுன்னு நல்லா இருக்கு. அப்போ மருமகளும் மாமியார் கூட கொஞ்ச நேரம் உக்காந்துகிட்டு பேசிக்கிட்டு இருந்தா. அவங்க வீட்டு பக்கத்துலயே மங்கம்மா ராஜையா அப்படிங்கிற தம்பதிங்க இருக்காங்க. மங்கம்மா பையன் சுப்பையாவுக்கு ராணி அப்படிங்கிற ஒரு பொண்ணு கூட கல்யாணமாச்சு. ராணி கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு வந்ததுல இருந்து அவளுக்கு கஷ்டம் ஆரம்பமாயிடுச்சு. ஒரு நாள் வெளிய வாசலை கூட்டிக்கிட்டு இருந்தா. என்ன ராணி, உனக்கு வாசல் கூட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் வேணும்? எப்ப வந்த இன்னும் வாசலை கூட்டிக்கிட்டே இருக்கே? நீ சரியா கூட்டுறியா இல்லையானே எனக்கு சந்தேகமா இருக்கு. அதான் பாக்குறதுக்கு வந்து அங்க பாரு, குப்பை அங்கங்கே இருக்கு. அத்தை, குப்பை இருந்தா மறுபடியும் கூட்டுறேன் அத்தை, காத்து வந்துச்சா அதான் குப்பை பறந்து போயிருக்கும். ஆமா ஆமா, நீயே சரியா கூட்ட மாட்ட, அப்புறம் காத்து வந்துச்சு அது இதுன்னு சாக்கு போக்கெல்லாம் சொல்லாத. சரி சரி, சமையலெல்லாம் ஆயிப்போச்சா? என் பையன் வர நேரம் ஆயிடுச்சு, எல்லாம் சமைச்சிட்டியா? அத்தை, என்ன குழம்பு வைக்கிறதுன்னு உங்ககிட்ட கேட்டேன், ஆனா நீங்க எதுவுமே சொல்லலையே, அதுக்குதான். ஏண்டி அம்மா, யாருக்கு என்னென்ன குழம்பு வைக்கணும்னு சொன்னாதான் உன்னால வச்சு கொடுக்க முடியுமா? எனக்கு என்ன குழம்பு பிடிக்கும் பிடிக்காதுன்னு இது வரைக்குமா உனக்கு தெரியாது? கொஞ்சம் கவனமா இருந்தா எங்களுக்கு என்ன பிடிக்கும்னு நீயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அத்தை, இல்ல, பருப்பு போட்டு கீரை எல்லாம் கடைஞ்சி உங்களுக்காக குழம்பு வச்சிருக்கேன். அவருக்கு மீன் பிடிக்கும்னு அதையும் சமைச்சு வச்சிருக்கேன் அத்தை. ஓஹோ, எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சிருக்கியா? இருந்தாலும் முந்தா நேத்து பருப்பு போட்டு குழம்பு வச்சியே, அதுல உப்பு இருக்குல. இன்னைக்கு கொஞ்சம் உப்பை சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்க அத்தை, இதுக்கப்புறம் நான் வேலை செய்யும்போது நல்லா கவனம் வச்சு பார்த்து பத்திரமா செய்யறேன் அத்தை. ஆ பார்த்து தானே செஞ்சாகணும். இது உன்னோடைய வீடு, உன் வீட்டையே நீ சரியா பார்க்கலன்னு எப்படி? ஆமா, உங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்ன, அதை பத்தி என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல. அத்தை, இன்னைக்கு போக மாட்டேன், இன்னொரு நாள் பார்த்து போய்க்கிறேன்.
ஏன் போல? முந்தா நேத்து கூட உங்க அம்மா ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருந்தாங்களே, அப்ப கூட வரேன்னு சொன்னேன். ஆனா இப்ப போல ஏன்? இல்ல அத்தை, இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குல்ல, இன்னொரு நாள் நீங்க பர்மிஷன் கொடுத்தா போயிட்டு வரேன். மங்கம்மா வீட்டுக்குள்ள போனா. ராணி கவலைப்பட்டுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. மறுநாள் சீத்தம்மா ராஜையா ரெண்டு பேரும் அவங்க வீட்டு திண்ணையில உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. லக்ஷ்மி அப்பதான் வேலையெல்லாம் முடிச்சிட்டு அங்க வந்தா. அத்தை, என்ன அத்தை ஆச்சு? நீங்க ரெண்டு பேரும் ஏதோ கவலையோட உக்காந்துருக்கீங்க, என்ன நடந்துச்சு? என்னன்னு சொல்றதுமா, பக்கத்து வீட்டு ராணிய பார்த்தா ரொம்ப கவலையா இருக்கு. பாவம் அந்த பொண்ணு கண்ணீர் விட்டுக்கிட்டு அவ பாட்டுல அவ வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஆமாமா, நான் கூட அந்த பொண்ணை பாத்துக்கிட்டு இருக்கேன். புதுசா வந்தப்பவே அந்த பொண்ணு இவ்ளோ கஷ்டத்தை அனுபவிக்குது. ஆமா அத்தை, நேத்து நான் கூட ராணி கிட்ட பேசலான்னு போயிருந்தேன். அப்ப அந்த மங்கம்மா எதேதோ சொல்றாங்க. பாவம் அவ கவலையோடவே இருந்தா. என்னன்னு கேட்டேன், ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டா. பாவம் அந்த பொண்ணுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்குது அந்த மங்கம்மா. ஒண்டியா எல்லா வேலையும் செய்யறா. ஜானகி, பக்கத்து வீட்டுக்காரங்க பிரச்சனை நம்மளுக்கு எதுக்கு? சும்மா அவங்க இவங்க பேச்ச பேசி அதுக்கப்புறம் என்னத்துக்கு சும்மா சண்டை அது இதுன்னு சும்மா ஒதுங்கி நிக்கலாம். மாமா சொல்றது கூட உண்மைதான் அத்தை. இருந்தாலும் ராணியோட நிலைமை பார்க்கும்போதுதான் ரொம்ப கவலையோட இருக்கு. அவளும் கூட என் வயசு பொண்ணு தானே, புதுசா கல்யாணமாயி புருஷன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்கலான்னு எல்லாரும் யோசிப்பாங்க. ஆனா அவ கஷ்டப்படுறா. ஆமா அம்மா, எந்த பொண்ணா இருந்தாலும் அப்படிதானே யோசிப்பா. ஆனா பாவம் அந்த ராணி ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. நம்மளால அவளுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. ஆமாத்த, நீங்க சொல்றது உண்மைதான். நம்ம போய் மங்கம்மா கிட்ட எதுவுமே பேச முடியாது. ஆனா ராணி கிட்ட போய் நாங்க உனக்கு இருக்கோம்னு அவளுக்கு கொஞ்சம் தைரியம் சொல்லலாம்ல. அது எப்படிமா நம்ம போய் என்னமா பண்ண முடியும்? மாமா, நம்ம தெரியாம போய் எதான சொல்லி கொடுக்கலாம். மெதுவா மாமியார் வெளிய உக்காந்துருக்கும் போது ராணி கிட்ட போய் மெதுவா பேச்சு கொடுத்து, நீ ஒன்னும் பயப்படாத, உனக்கு நாங்கெல்லாம் இருக்கோன்னு தைரியம் சொன்னா அவ கொஞ்சம் தெம்பா இருப்பால. லக்ஷ்மி சொல்றது கூட உண்மைதானங்க. அவங்க சண்டை போடும்போது நம்ம நடுவுல போவாம கொஞ்சம் பக்கத்துல இருந்து அவளுக்கு தைரியத்தை கொடுக்கலாம்ல. கண்டிப்பா அத்தை, அந்த பக்கத்து வீட்டு ராணி சந்தோஷமா இருக்கணும்னு நம்மளுக்கும் ஆசையாதான் இருக்கு. இப்படி அவங்க மூணு பேரும் ராணிக்கு உதவி செய்யணும்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் மங்கம்மா ராணி கிட்ட வயல் வேலை எல்லாமே ஒண்டியா செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. வயல்ல ஒண்டியா வேலை செய்யறதுனால ராணி ரொம்ப சோர்ந்து போய் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. மயக்கம் போட்ட ராணிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. ராணி பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட லக்ஷ்மி, பாத்தீங்களா அத்தை, அந்த மங்கம்மாவோட ஆட்டம் அதிகமாயிடுச்சு. என்னாச்சு ராணி, எதுக்காக இவ்ளோ சத்தம் போட்டு பேசுற? அத்தை, அவங்க மாமியார் சொன்ன மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு ராணி ஒண்டியே அந்த வெயில்ல வயல்ல வேலை செய்யும்போது மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாளாம். பாவம் அக்கம் பக்கம்காரங்க தான் கூட்டிட்டு வந்தாங்க. பாவம் அத்தை, அந்த வெயில்ல ஒண்டிய வேலை செய்ய முடியாம மயக்கம் போட்டுட்டா போல. அப்படியாமா, பாவம் அந்த பொண்ணு அவ்வளோ கஷ்டப்படுதா?
ஆமாங்க, அந்த மங்கம்மாவுக்கு கொஞ்சம் கூட கருணை அப்படிங்கறதே இல்லைங்க. பாவம், அந்த பொண்ணு வேலை செஞ்சு செஞ்சு எப்படி ஆயிருக்க பாருங்க. நான் இப்பவே போய் அந்த மங்கம்மா கிட்ட கேட்டுட்டு வரட்டா? நில்லு ஜானகி அம்மா, நீ ஒண்டியா போவாத. நீ அவசரப்பட்டா அது நல்லதில்ல. நானும் உன் கூட சேர்ந்து வரேன். சீத்தையா ஜானகி அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து மங்கம்மா வீட்டுக்கு வந்தாங்க. மங்கம்மா, என்ன நீ பண்ற வேலை? என்ன ஜானகி அம்மா, எதுக்காக கத்துறீங்க? என்ன விஷயம்? ஏமா, உங்களுக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்லையா? உங்க மருமகளை பாத்தீங்களா, அவ எவ்வளவு சோர்வா இருக்கான்னு? அப்படி இருக்கும்போது அவளை ஒண்டிய வயல் வேலைக்கு அனுப்பியிருக்கீங்க. ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? என் மருமக எப்படி வேலை செய்யணும்னு நான் பாத்துக்குவேன். நீங்க யார் கேட்க? இங்க பாருங்க மங்கம்மா, இது உங்க வீடுதான் ஒத்துக்கிறோம். ஆனா இது ஒரு பொண்ணு வாழ்ற வீடு. எங்க கண்ணு முன்னாடி ஒரு பொண்ணுக்கு துரோகம் ஆகுதுன்னா எங்களால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. ஆமா மங்கம்மா, ஜானகி சொல்றது உண்மைதான். அவ ரொம்ப சின்ன பொண்ணு. இவ்ளோ சீக்கிரம் அவ்வளோ கஷ்டமான வேலை கொடுத்தா அவ என்னதான் பண்ணுவா? என் வீட்ல என் மருமக கிட்ட என்ன வேலை செய்ய வைக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. சரி மங்கம்மா, இப்ப நாங்க போறோம். ஆனா அந்த பொண்ணுக்கு ஏதாவது கஷ்டம் வந்தா நாங்க எல்லாரும் பாத்துக்கிட்டு சும்மா இருப்போம்னு மட்டும் நீ நினைக்காத. ஜானகி, நீ டென்ஷன் ஆவாத. இங்க பாருங்க மங்கம்மா, அந்த பொண்ணு உங்க வீட்டுக்கு வந்த மருமக. அந்த பொண்ணை பத்திரமா பாத்துக்க வேண்டியது உங்களோட கடமை. சரி சரி, என் மருமக என்ன ஏதுன்னு நான் பார்த்து நானே நல்லபடியா பாத்துக்கிறேன். இங்க பாரு மங்கம்மா, இதுக்கப்புறமாவது ஒழுங்காயிரு. இதுக்கப்புறம் இப்படி நடந்துச்சு நாங்க சும்மா இருக்க மாட்டோம். ஒரு பொண்ணு கஷ்டப்படும் போது நாங்க அப்படியே பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. நாங்க மனுஷி, உன்ன மாதிரி பிசாசு இல்லையே, அதனாலதான் சொல்றோம். ஜானகி அம்மா, சமாதானமா இரு. ஜானகி அம்மா உடனே ராணி கிட்ட போய் ராணியையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. கவலைப்படாதம்மா ராணி, நாங்க எல்லாம் இருக்கோம், நீ பயப்படாத. எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கு. என்ன பண்றதுமா, அவ்வளோ வெயில் அடிக்கும் போது நீ வேலை செஞ்சா பின்ன வேற என்ன ஆகும்? கொஞ்சம் சோர்வா தான் இருக்கும், ரெஸ்ட் எடு. இப்படி சீத்தையா ஜானகி அம்மா ராணிக்கு துணையா இருந்தாங்க. எப்பவுமே அவகிட்ட போய் போய் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எப்படிமா இருக்கு இன்னைக்கு? நீ கொஞ்சம் பரவாயில்லையா? இப்ப கொஞ்சம் பரவாயில்லங்க. பாவம், நீங்க எனக்காக எவ்வளவோ கஷ்டப்படுறீங்க. ஐயோ, இதுல எங்களுக்கு என்னம்மா கஷ்டம் இருக்கு? உனக்கு எந்த கஷ்டம் வராத மாதிரி பாத்துக்குவோம் நாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நிதானமா மங்கம்மா ஜானகி சீத்தையா அவங்க வீட்டுக்கு வந்து ஜானகி அம்மா வெளியே உக்காந்து இருக்கிறத பார்த்தாங்க. ஜானகி அம்மா இருக்கீங்களா? ஓ, மங்கம்மாவா? வாங்க வாங்க, என்னாச்சு? உங்ககிட்ட பேசலான்னு தான் வந்தேன். சொல்லுங்க மங்கம்மா, என்ன அவ்வளவு கவலையோட இருக்கீங்க? நான் தப்பு பண்ணிட்டேன் ஜானகி அம்மா. என்னோட மருமகளை நான் நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்திருக்கணும். நீங்க எல்லாருமே தான் என் கண்ணை திறந்துட்டீங்க. இதுக்கப்புறம் என் மருமகளை ரொம்ப நல்லா பத்திரமா நான் பாத்துக்கிறேன்.
மங்கம்மா, அப்படி சொல்லாதீங்க. மனுஷங்க தான் தப்பு பண்ணுவாங்க, மிருகங்களா தப்பு பண்ணும்? சரி, தப்ப தான் திருத்திக்கிட்டீங்களே. இல்ல ஜானகி அம்மா, என்னோட மருமகளை என் சொந்த பொண்ணா நான் பார்த்திருக்கணும். அத பார்க்காம அவளுக்கு கஷ்டம் கொடுத்தது என்னுடைய தப்பு தான். என்ன மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் ராணிக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி நான் பாத்துக்கிறேன். அதுக்குள்ள லக்ஷ்மி அங்க வந்து, அத்தை, என்ன அத்தை? ஓ மங்கம்மா, என்னங்கம்மா? மங்கம்மா அவங்க தப்ப உணர்ந்து இங்க வந்திருக்காங்க. இனிமே ராணிக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டாங்களாம். நீங்க ராணிக்கு துணையா இருக்கீங்க. உங்களுக்கு ராணி மேல இருக்கிற கருணை எனக்கு ஏன் இல்லாம போச்சு? மங்கம்மா, உங்ககிட்ட இந்த மாற்றத்தை பார்த்து எங்களுக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. உங்களையும் என் வீட்டுக்கு வந்துகிட்டு போய்கிட்டு இருங்கன்னு கேக்குறதுக்கு வந்தேன். கண்டிப்பா வந்துகிட்டு போய்கிட்டு இருக்கோம் மங்கம்மா. அன்னையிலிருந்து மங்கம்மா உண்மையாவே மாறி போய் ராணிய ரொம்ப நல்லபடியா பாத்துக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி மறுபடியும் பக்கத்து வீட்டுக்காரங்க சந்தோஷமா இருந்தாங்க. ஜானகி அம்மா லக்ஷ்மிய எல்லாருமே பாராட்டினாங்க.